அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, நாம் இப்போ மஸ்ஜிதுன் நபவியில் இருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் மஸ்ஜிதுன் நபவியை போய் நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் மஸ்ஜிதுன் நபவி வந்தீங்கன்னா எந்த வழியாக போகிறது, இங்கே செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிற இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். மஸ்ஜிதுன் நபவியில் நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு வாசல் வழியாக நம்ம உள்ளே போக போகிறோம். உள்ளக்க வந்து நம்ம எந்த கேட் வழியாக போகணும், நம்ம எங்கே போயிட்டு நம்ம தொழுகலாம், நம்ம நபிக்கு சலாம் சொல்கிறது எப்படி அப்படிங்கிறது ஃபுல் டீட்டெயிலாக அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் வர்றப்போ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைக்கி வீடியோ எடுக்கிற நாள் வந்து சனிக்கிழமை காலையில் ஒரு எட்டரை மணிக்கு நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். இங்கே முன்னாடி பெரிய கேட்டு இருக்குது பாருங்கள், முந்நூற்றி முப்பத்தி மூணு அப்படின்ட்டு. நீங்கள் இந்த வழியாக வந்து உள்ளக்க போங்க. இந்த கிழக்கு கிழக்கு வாசல் வழியாக நீங்கள் ரூம் போட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த வழியாக உள்ளக்க போங்க. இந்த வழியாக உள்ளக்க போயிட்டு ஜென்ஸ் எங்கிட்டு போகணும், லேடிஸ் எங்கிட்டு போகணும்னு நான் சொல்கிறேன். இது முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நிறையா கொடைகளாக இருக்குது இல்லையா, வந்து மஸ்ஜிதுன் நபவியோடைய அடையாளம் இந்த கொடைகள். இங்கே நீங்கள் வரும்போது இன்ஷால்லா இந்த கொடைக்கிட்டலாம் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. பாருங்கள், மக்கள் வந்து தொழுகை நேரம் ஃபுல்லாகிடுச்சுன்னா இங்கே ஃபுல்லாக நின்று தொழுவாங்க. அதனால் வெயில் படாமல் இருக்கிறதுக்காக இந்த கொடைகள் வந்து நிறையா இருக்குது. நீங்கள் மஸ்ஜிதுன் நபவியை சுற்றி பார்த்தீங்கன்னா நாலா பக்கமும் வழி இருக்குது. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு நாலா பக்கமுமே வந்து உங்களுக்கு வழி இருக்குது. நீங்கள் எந்த கேட் வழியாகவும் உள்ளக்க போகலாம். ஆனால் நீங்கள் இந்த கேட் வழியாக போகும்போது உங்களுக்கு நீங்கள் வந்து ஈஸியாக வந்து நேரத்தை மிச்சப்படுத்தி சீக்கிரமாக நீங்கள் போகலாம். அப்படிப்பட்ட வழிகளை உங்களுக்கு நான் சொல்கிறேன் இன்ஷால்லா. கேட் நம்பர் டுவெண்ட்டி ஒன் அப்படின்னு போட்டிருக்கு பாருங்க, இருபத்தி ஒன்று. இந்த இருபத்தி ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று இருபது இருபத்தொன்று நடுவில் இருக்கும். ஸோ இது வந்து லேடிஸ்க்கு மட்டும் போகிறது. ஸோ பார்த்தீங்கன்னா இதில் எல்லா மொழியிலையுமே டிஸ்பிளே ஆகும். இது ஒன்லி லேடிஸ் மட்டும் நீங்கள் உள்ளே போகலாம். லேடிஸ் மட்டும் உள்ளக்க போனீங்க அப்படின்னா அப்படியே உள்ளக்க இன்னும் பக்கத்தில் போனீங்கன்னா ரவுடான்னு ஒன்று இருக்கும். நபி அவர்களுடைய அடக்கஸ்தலம் அது பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ அந்த ரவுடா அப்படிங்கிற அந்த பழைய பள்ளிக்கிட்ட நீங்கள் உட்காந்து தொழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால் லேடிஸ் வந்து இந்த வழியாக உள்ளக்க போங்க. உள்ளக்க போனீங்கன்னா அந்த ரவுடா பக்கத்தில் உட்காந்து தொழுக முயற்சி பண்ணுங்கள். ஓகே, இது வந்து கேட் நம்பர் இருபத்தி ஒன்று அதான் போட்டிருக்கு பாருங்க. ஓகே, இப்போ நம்ம ஜென்ஸ் எங்கிட்டு போகணும்னு நான் சொல்கிறேன். ஜென்ஸ் வந்து நீங்கள் இந்த சைடு வந்து பத்தொம்போது வழியாக நீங்கள் உள்ளக்க போகணும். கேட் நம்பர் பத்தொம்போது, வாங்க போகலாம். அதே போல் நீங்கள் umrah வர்றது இந்த மாதிரி நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த மாதம் வாங்க. கொஞ்சம் நல்லா குளு குளுன்னு இருக்கும், வெயில் தெரியாது. மற்ற நாட்களில் வெயில் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே போல் இந்த மாதங்களில் குளிரும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஜனவரி வந்தீங்கன்னா கொஞ்சம் குளிர் கம்மியாக இருக்குது. செருப்பு வைக்கிறதுக்கு அந்த பக்கம் ரேக் இருக்குது, அங்கேயே நீங்கள் செருப்பு வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் செருப்பை வந்து கையிலேயே எடுத்துக்கலாம். அல்லது இங்கே முன்னாடி கூட நீங்கள் கழட்டி விட்டு கூட நீங்கள் போகலாம். ஆனால் செருப்பு கையில் கொண்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கவரில் வந்து செருப்பை போட்டு வச்சுக்கோங்க, அதான் சிறந்தது. இப்போ வந்து நம்ம கேட் நம்பர் பத்தொம்போது இந்த வழியாக நம்ம உள்ளக்க போகிறோம். கேட் நம்பர் பத்தொம்போது வழியாக உள்ளக்க போகும்போது நம்ம பேக் சைடு போகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா பின்னாடி போனால் தான் நீங்கள் அந்த ரவுடா, அதே போல் வந்து நபிக்கு சலாம் சொல்கிறது, இது எல்லாமே நீங்கள் வந்து ஈஸியாக வந்து பண்ண முடியும். அதே போல் இங்கே வந்தீங்கன்னா தொழுதுக்கலாம். நீங்கள் இங்கே எங்கே வேணாலும் உட்காந்து நீங்கள் தொழுதுக்கலாம். நம்ம பத்தொம்பது வழியாக உள்ளக்க போகிறோம் இல்லையா, இதே மாதிரி ஏகப்பட்ட கேட் இருக்குது. நீங்கள் எந்த கேட் வழியாக வேணாலும் போகலாம், தொழுகலாம். ஆனால் இந்த வழியாக போகும்போது நீங்கள் அப்படியே பின்னாடி போயிடலாம். ஸோ இது வந்து ஒரு மெயின் ரூட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பள்ளியோட அழகை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நான் வந்து மைக் இல்லாமல் நான் பேசுகிறேன் டைரெக்டாக ஃபோன் மூலியமாக. ஸோ அதனால் சவுண்டு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நல்லா பெரிய பெரிய தூண்களாக கட்டப்பட்டிருக்கு இந்த பள்ளி. அதுக்குள்ள லைட்டிங்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா பெரிய பெரிய தூண்களாக இருக்குது பாருங்கள். நல்லா வேலைப்பாடு பண்ணியிருக்காங்க, அழகாக இருக்குது. அதே போல் நீங்கள் வந்து நின்று தொழுக முடியாது, உட்காந்து தான் தொழுகணும் அப்படின்னா இங்கே வந்து நிறையா ஸ்டாண்டில் இந்த மாதிரி சேர் போட்டிருப்பாங்க. இது நீங்கள் எடுத்து உட்காந்து நீங்கள் தொழுகலாம். வந்து செருப்பை வந்து இந்த பிளாஸ்டிக் பையில் போட்டு கையோடு எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி எடுத்து நீங்கள் எங்கே வேணால் கொண்டு போயிட்டு தொழுகிற இடத்துல பக்கத்தில் நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் மக்கள் நிறைய பேர் அப்படியே செருப்பை கையில் எடுத்துகிட்டு போயிட்டு போகிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி பிளாஸ்டிக் கொண்டு போகிறது சிறப்பு. ஏன் அப்படின்னா பள்ளிக்குள்ளே நம்ம செருப்போடு சுற்றுறதும் அவ்வளோ நல்லா இல்லை. ஸோ அதனால் வந்து எல்லாருமே இந்த பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுங்கள் தயவுசெய்து. அதே போல் வந்து குடிக்கிறதுக்கு அங்கங்கே ஜம் ஜம் தண்ணீர் வச்சுருப்பாங்க. கிளாஸ் இருக்கும், நீங்கள் தண்ணி குடிச்சிக்கலாம். தொழுகிற இடத்துல எல்லா இடத்துலையுமே இது இருக்குது, ஜம் ஜம் தண்ணீர். ஓகே, இப்போ வாங்க நம்ம வெளியாகும். இப்போ நம்ம பத்தொம்போது கேட்டு வழியாக உள்ளக்க வந்து நாலாம் நம்பர் கேட்டு வழியாக வெளியில் வந்திருக்கோம். ஓகேங்களா? இது வந்து பேக் சைடு. ஸோ இங்கேருந்து நீங்கள் அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடு ஃபுல்லாக வந்து லேடிஸ்க்கு உண்டானது வெளியாகிற வழி. லாஸ்ட்டு வந்தீங்கன்னா நீங்கள் இங்கே அந்த ரவுடா பக்கத்தில் உட்காந்து நீங்கள் தொழுகலாம். இது வந்து அப்படியே மேற்கு திசை. நம்ம கிழக்கு வழியாக வந்து மேற்கு திசை வழியாக வெளியாகிட்டோம். நம்ம கிழக்கு பக்கமாக எப்படி பார்த்தோமோ விசாலமான இடங்கள், அதே போல் இங்கிட்ட மேற்கு பக்கமும் இருக்குது பாருங்கள். இந்த வழியாகவும் பின்னாடி நிறைய ஹோட்டல் இருக்குது. மக்கள் வந்து இங்கேயே வந்து ரூம் போட்டு தங்கிட்டு அப்படி இந்த வழியாகவும் உள்ளே வரலாம் நீங்கள். ஸோ இது நாலா பக்கமும் சுற்றி உங்களுக்கு ஹோட்டல் நிறையா இருக்குது. ரூம் எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் பக்கத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம் நடக்கிற மாதிரி ரூம் எடுத்துக்கோங்க, அப்போ தான் சிறப்பாக இருக்கும். லாங்கில் போயிடாதீங்க, அப்புறம் உங்களுக்கு நீங்கள் டாக்ஸி பிடிச்சி வர்ற மாதிரி இருக்கும். நம்ம நாலாம் நம்பர் கேட்டு வழியாக வெளியில் வந்தோம். அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா இதான் வந்து ரவுடான்னு சொல்லுவாங்க. அதாவது நபி அவர்கள் தொழுத பள்ளிவாசல் இதுதான். அந்த பச்சை கலரில் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அங்கே போயிட்டு நீங்கள் உள்ளக தொழுகணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ஆப் வந்து டவுன்லோட் பண்ணணும். அந்த ஆப் பற்றி நான் சொல்கிறேன். அதே போல் நபி அவர்களுடைய அடக்கஸ்தலம் இங்கே தான் இருக்குது. நீங்கள் அங்கே போயிட்டு சலாம் சொல்லலாம். நாலாம் நம்பர் கேட்டு வழியாக நீங்கள் வெளியாகி நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே மக்கள் போகிறாங்க பாருங்கள். ஸோ இந்த இடத்த பார்த்துக்கோங்க. இந்த வழியாக நீங்கள் போனீங்க அப்படின்னா நபி அவர்களுடைய அடக்கஸ்தலத்துக்கு போயிட்டு நீங்கள் அங்கே போய் சலாம் சொல்லலாம். நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூபக்கர் சித்திக், உமர் அலி அல்லாஹ் மூணு பேருடைய அடக்கஸ்தலம் அங்கே இருக்குது. அங்கே போய் நீங்கள் சலாம் சொல்லலாம். சொல்கிற லொக்கேஷன்லாம் கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய நேரத்தை மிச்சப்படுத்தி ஈஸியாக வந்து நீங்கள் உங்களுடைய சுன்னத்தான நபிலான விஷயங்களை நீங்கள் செய்யலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டபிள்யூசி இரநூத்தி அஞ்சு இருக்குது பார்த்தீங்களா பாருங்கள். அந்த வழியாக தான் நீங்கள் உள்ளே போகணும். ஆண்கள் வந்து அந்த வழியாக உள்ளே போயிட்டு நபி அவர்களுக்கு சலாம் சொல்லலாம்.
இப்போ பாருங்கள், இங்கேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு அப்படியே இந்த பள்ளியோடைய அழகு தெரியும். இதுதான் வந்து பழைய பள்ளி, நபியவர்களுடைய காலத்தில் இருந்த பழைய பள்ளி. அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்து புதுப்பிச்சு வச்சுருக்காங்க. ஆனால் நீங்கள் இங்கே வந்தீங்க அப்படின்னா இந்த ரவுடா அப்படிங்கிற ஆப்பை புக் பண்ணி அதில் போய் நீங்கள் உங்களுடைய நேரத்தில் போய் நீங்கள் அங்கே உள்ளே போய் நீங்கள் தொழுவுங்க. அது ரொம்ப சிறப்பானது. நபி அவர்களுக்கு சலாம் சொல்கிறது லேடிஸ் உள்ளே போக முடியாது. ஸோ லேடிஸ் வந்து இங்கே வெளியில் நின்று குர்ஆன் ஓதுறாங்க. இங்கேருந்து நீங்கள் சலாம் சொல்லிக்கலாம். உள்ளக்க நபி அவர்களுக்கு சலாம் சொல்கிறது உள்ளக்க போயிட்டு வர்றது ரொம்ப நேரம் ஆகாது. குறைந்தபட்சம் ஒரு அரை மணி நேரத்தில் நீங்கள் போயிட்டு வெளியாயிடலாம். நம்ம அந்த சைட்லேருந்து வந்தோம். இப்போ வந்து நம்ம சென்றான இடத்துல நிற்கிறோம். நீங்கள் வந்து நபி அவர்களுக்கு சலாம் சொல்கிறது அந்த லெஃப்ட் சைடில் இருந்து நீங்கள் அப்படியே போகணும். இப்போ ரவுடான்னு ஒன்று இருக்குது. ரவுடா அப்படி நீங்கள் பண்ணுறதுக்கு இந்த ரைட் சைடு போகணும். லாஸ்ட்டில் அங்கே போனீங்க அப்படின்னா உங்களை உள்ளக்க அலோவ் பண்ணுவாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நுஸ்க்குன்னு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் ஃபுல் பண்ணணும். அதன் பிறகு உங்களுக்கு ஒரு டைம் கொடுப்பாங்க. அந்த டயத்தில் போயிட்டு நீங்கள் உள்ளக்க என்ட்ரி ஆகலாம். ஸோ உள்ளக்க போய் தொழுகிறது ஒரு சிறப்பு. ஏன்னா நபி அவர்கள் தொழுத இடம், தொழுத பள்ளி, இந்த பள்ளி இருக்கு இல்லையா, இந்த பள்ளிக்குள்ளே போயிட்டு நம்ம தொழுகிறது மிகப்பெரிய சிறப்பு. அந்த ஆப் எப்படி டவுன்லோட் பண்ணுறது எல்லாமே நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இங்கே என்ட்ரி பாயிண்ட்டை நான் காமிச்சிடுறேன். நபி அவர்களுக்கு சலாம் சொல்கிறது நீங்கள் அந்த சைடு வந்தீங்க இல்லையா, அந்த சைடு என்ட்ரி ஆகி இந்த சைடு வந்து நீங்கள் வெளியாகிற இடம் இது. பார்த்துக்குங்க. இந்த சைடு வந்து நீங்கள் வெளியாகிருவீங்க. ரவுடா ஆப்பை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி நம்மளுடைய டைம் கிடச்ச பின்னாடி அந்த டயத்துக்கு கரெக்டாக இங்கே வந்துடணும். ஸோ இந்த இடத்த பார்த்துக்கோங்க. இங்கேருந்து நீங்கள் உள்ளக்க என்ட்ரி ஆகி போகலாம். உள்ளக்க வந்து உங்களுக்கு அந்த ஆப்பில் வந்து ஒரு கியூஆர் கோடு வரும். அதை வந்து ஸ்கேன் பண்ணிவிட்டு உள்ளே விட்டுருவாங்க. கேட் நம்பர் முந்நூற்றி அறுபத்தி ஏழுன்னு இருக்கு இல்லையா, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டு. இதை பார்த்துக்கோங்க. இங்கேருந்து நீங்கள் அப்படியே திரும்பி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரவுடாக்கு போகிற என்ட்ரி இந்த சைடு இருக்குது. நீங்கள் உள்ளக்க போயிட்டு உங்களுடைய ஆப்பில் உள்ள கியூஆர் கோடை காமிச்சு ஸ்கேன் பண்ணி உள்ளக்க போய்க்கலாம். உள்ளக்க போனீங்கன்னா உங்களுக்கு பேஜ் பேஜாக உள்ளக்க என்ட்ரி பண்ணுவாங்க. லேடிஸுக்கு ஒரு டைம் கொடுத்துருப்பாங்க. அந்த டயத்தில் லேடிஸ் அலோவ் பண்ணுவாங்க. ஜென்ஸுக்கு ஒரு டைம் கொடுப்பாங்க. அந்த டைமில் ஜென்ஸுக்கு அலோவ் பண்ணுவாங்க. ஸோ இந்த சமயம் இப்போ காலையில் ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ் தான் உள்ளக்க என்ட்ரி ஆகுறாங்க. ஃபுல்லாக லேடிஸுக்கு தான். ஸோ ஜென்ஸுக்கு ஒரு டைம் நைட் டைம் அந்த மாதிரி கொடுப்பாங்க. தகச்சி டைம் அந்த மாதிரி கொடுப்பாங்க. இன்ஷால்லா நீங்களும் வந்து கண்டிப்பாக வந்து போகக்கூடிய ஒரு இடம் இது. நபி அவர்கள் தொழுத அந்த பள்ளியில் போயிட்டு நீங்களும் தொழுதீங்கன்னா மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு நன்மை இருக்குது. இன்ஷால்லா எல்லோரும் துவா செய்யுங்க இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு. இப்போ இந்த ஆப் எப்படி டவுன்லோட் பண்ணுறது நான் சொல்லித்தரேன். அதே போல் இங்கே பள்ளிக்குள்ளே நீங்கள் வந்து வீடியோ ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு எந்த தடையும் இல்லை. அதனால் நீங்கள் ஃபோட்டோலாம் எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உள்ளுக்குள்ளே போயிட்டு நபி அவர்களுக்கு சலாம் சொல்கிற இடத்துல கூட நம்ம ஃபோட்டோ வீடியோ எடுக்கலாம். ஆனால் இருந்தாலும் வந்து நான் உள்ள என்ட்ரி ஆகி அதை நான் எடுக்கலை. ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து நேரடியாக அதை வந்து பாருங்கள். ஃபோனில் காமிக்கிறத விட நீங்கள் நேரடியாக வந்து பார்க்கும்போது இன்ஷால்லா உங்களுக்கு அது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். அதனால் நான் வந்து வீடியோவில் இப்போ இங்கே உள்ள என்ட்ரி ஆகலை. இந்த வீடியோ வந்து நான் வந்து உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக தான் பண்ணுறேன். ஒவ்வொரு முஸ்லீமும் நீங்கள் வந்து நேரடியாக வந்து பாருங்கள். இன்ஷால்லா உங்களுக்கு நல்ல ஒரு நன்மை கிடைக்கும். வயசானவங்க, குழந்தைங்க, நடக்க முடியாதவங்க எல்லா பேருமே வர்றாங்க. வீல் சேரில் கூட அதிகமான மக்கள் வர்றாங்க. ஸோ உங்களுக்கு உண்டான நன்மைகளை நீங்கள் தான் சம்பாதிக்கணும். ஸோ அல்லாஹ்கிட்ட எல்லாருமே துவா செய்யுங்க. umrah வரணும், ஹஜ் வரணும்னு துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த உலக வாழ்க்கை வந்து பொய்யானது, மறுமை வாழ்க்கை தான் நிரந்தரமானது. அதனால் நம்ம வந்து சுன்னத்தான முறையில் ஃபர்லான கடமைகளை செய்து நல்ல முஸ்லீமாக வாழணும். இன்ஷா அல்லாஹ் இந்த இடத்துக்கு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மனசில் ஒரு நிம்மதி கிடைக்கும். எல்லா பேரும் வாங்க, நானும் துவா செய்கிறேன். இப்போ வாங்க, இந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி எப்படி ஃபுல் பண்ணணும்னு நான் காமிக்கிறேன். ப்ளே ஸ்டோர் போங்க. நுஸ்குன்னு ஒன்று இருக்கு இல்லையா, இந்த மாதிரி நுஸ்குன்னு டவுன்லோட் பண்ணுங்கள். என்யூஎஸ்கே. அது வந்தீங்கன்னா இந்த மாதிரி நுஸ்குன்னு ஆப் வரும். நம்ம ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இதில் நீங்கள் ஓப்பன் பண்ண பின்னாடி நிறையா நீங்கள் உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் ஃபுல்லாக பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய விசா காப்பி, உங்களுடைய பாஸ்போர்ட் நம்பர், உங்களுடைய பேர், இது எல்லாமே, ஏஜ் எல்லாமே நீங்கள் ஃபுல் பண்ணணும். ஃபுல் பண்ணிட்டு உள்ளக்க என்ட்ரி ஆகி வந்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி காமிக்கும். ஒன்று வந்து ஹஜ்ஜு, umrah, ரவுடா அப்படின்ட்டு இருக்கு இல்லையா, இங்கே ரவுடா அப்படின்ட்டு இருக்கு பாருங்கள். இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இந்த ரவுடா கிளிக் பண்ணும்போது ஸோ நமக்கு வந்து ரவுடா விசிட் ஃபார் மென்னுன்னு இருக்குது. இதில் உமன்னுட்டு இருக்கும். நீங்கள் மென், ஏன்னா நம்ம ஃபைல் ஃபுல் பண்ணும்போதே நமக்கு மென் அப்படின்ட்டு வந்துடும். ஸோ இதை வந்து நம்ம கிளிக் பண்ணணும். இதை கிளிக் பண்ணோம்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா you recently visited Rawda, அதாவது நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் போயிட்டீங்கன்னு காமிக்குது. ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து நீங்கள் உள்ளுக்குள்ளே புக்கிங் பண்ணும்போது உங்களுக்கு வந்து டேட்டு டைம் எல்லாமே காமிக்கும். அந்த டேட் டயத்தில் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கியூஆர் கோடு வரும். அந்த கோடை வந்து ஸ்கேன் பண்ணிட்டு நீங்கள் உள்ளே என்ட்ரி ஆகலாம். ரவுடா என்பது நபி அவர்கள் தொழுத அந்த பள்ளியில் போய் நம்ம தொழுகிறது. ஸோ அதுக்கு நமக்கு டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் கொடுப்பாங்க. இருபது நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் ஒரு ரெண்டு ரக்காய் தொழுது துவா செஞ்சுட்டு நீங்கள் வந்துடலாம். உள்ளக்க என்ட்ரி ஆகி முன்னாடி போய் தொழுவ பாருங்கள். இன்ஷால்லா நபி அவர்கள் தொழுத இடத்துல நீங்கள் தொழுதீங்கன்னா பெரிய பாக்கியம். ஓகே, இப்போ நம்ம வந்து முக்கியமாக இங்கே பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்ம பார்த்தாச்சு. வாங்க, இப்போ திரும்ப வந்து நம்ம வந்த வழியிலேயே நம்ம வெளியாகலாம். நான் தங்கியிருக்கிற ரூம் வந்து அந்த சைடு இருக்குது, கிழக்கு பக்கம். அதனால் நான் திரும்ப அங்கிட்டு போகிறேன். ஒருவேளை உங்களுக்கு மேற்கு பக்கமாக நீங்கள் ரூம் எடுத்துருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த வழியாகவே வெளியாகிக்கலாம். நபி அவர்களுக்கு உள்ளே போய் சலாம் சொல்கிறத நான் காமிக்கல வீடியோவில். ஏன்னா நீங்கள் எல்லாருமே நேரடியாக வந்து பார்த்து சலாம் சொல்லுங்கள். ஸோ அதான் சிறப்பு. நான் எப்படி வரணும் அப்படின்னு முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்கேன். நான் ஒது செஞ்சுட்டேன். வாங்க ரெண்டரை காய் சுண்ணத் தொழுதலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே. நல்லபடியாக ரெண்டரை காய் தொழுதுட்டு இப்போ நம்ம திரும்ப போயிட்டு இருக்கோம். யாரெல்லாம் வந்து துவா செய்ய சொன்னீங்களோ உங்களுடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யணும்னு நான் அல்லாஹ்கிட்ட துவா கேட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் துவா, நீங்களும் துவா செய்யுங்க.
வாங்க இப்போ நம்ம வெளியில் போகலாம். ஓகே நண்பர்களே, நம்ம வந்து பத்தொம்பது வழியாக என்ட்ரி ஆகி திரும்ப அதே வழியாக வெளியாயாச்சு. வாங்க இப்போ நம்ம வந்து இங்கிருந்து அப்படியே வெளியாகி நம்ம ரூமுக்கு போகலாம். ரூம்லேயே உதவி செஞ்சுட்டு வந்துடுங்க. ஒரு வேளை உதவி செய்யலைன்னா இந்த மாதிரி இடங்கள்ல கீழே போயிட்டு நீங்கள் உதவி செய்கிற மாதிரி இருக்கும். இந்த மேலேயும் இடம் இருக்குது, அங்கேயும் நீங்கள் உதவி செய்யலாம். அதே போல் தண்ணி குடிக்கிறதுக்கு இந்த வசதி இருக்குது எல்லா பக்கமும். நீங்கள் இங்கேயும் கூட தண்ணி குடிச்சிக்கலாம். ஆனால் இது ஜம் ஜம்னு போடலை, உள்ளுக்குள்ளே தொழுகிற இடத்துல மட்டும் ஜம் ஜம்னு எழுதியிருக்காங்க உள்ள ஜம் ஜம் தண்ணீர்னு. அது நீங்கள் பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் தண்ணி கூட அங்கே உள்ளுக்க தொழுகிற இடத்துல சின்ன பாட்டிலில் நீங்கள் பிடிச்சிக்கலாம். ஓகே நண்பர்களே, நல்லபடியாக வந்து மஸ்ஜித் நபவியை நான் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக சுற்றி காமிச்சேன். ஸோ நீங்கள் எப்படி வரணும், எந்த வழியாக போகணும் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இது உங்களுக்கு நல்ல இன்ஃபர்மேஷனாக இருந்திருக்கும். அதே போல் இங்கே மதினாவில் வந்து நீங்கள் நம்ம இந்திய சாப்பாடு சாப்பிட்ணும், மூணு வேளையும் சாப்பிட்ணும் அப்படின்னா நான் கீழே நம்பர் போடுறேன், அவங்களுக்கு கால் பண்ணுங்கள். அவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு சாப்பாடை வந்து பார்த்திங்கன்னா அழகாக ரூமுக்கே வந்து டெலிவரி பண்ணுறாங்க. ஸோ அந்த சாப்பாடு ரொம்ப சுவையாக இருந்தது. இந்த மாதிரி மெஸ் சாப்பாடு வேணும், நம்ம ஊர் சாப்பாடு வேணும்னா கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் அதுவும் கால் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோவில் நான் ஏதாவது தவறுதலாக பேசியிருந்தேன் அப்படின்னா அல்லாஹ்க்காக மன்னிச்சிருங்க, துவா செய்யுங்க. எல்லா பேரும் umrah செய்யணும், ஹஜ் செய்யணும், நானும் துவா செய்கிறேன். அல்லாஹ் எல்லாத்துக்கும் நல் கிருபை வழங்குவானாக. இதே போல் அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.